ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு மக்களவையில பேசும்போது சொல்லியிருக்கிறாரு, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் போது பின்தங்கிய சமூகத்திலிருந்து வந்த மக்கள் தலைவர்கள் வந்துட்டு அவமதிக்கப்பட்டாங்க, குறிப்பா இதர பிற்படுத்தப்பட்ட ஓபிசி கம்யூனிட்டில இருந்து வந்தவங்களுக்கு வந்துட்டு அநீதி இழைக்கப்பட்டது அப்படின்லாம் பேசியிருந்தாரு. இன்னைக்கு ராகுல் காந்தி அதுக்கு வந்துட்டு உடைக்கிற மாதிரி பிரதமர் நரேந்திரா வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஓபிசில இருந்து வரல, ஒரு பொது பிரிவுல இருந்து தான் வந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு 2000ல அவர் பிறந்த அந்த குறிப்பிட்ட சமூகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓபிசிக்கு வந்து மாற்றப்பட்டது அப்படின்ற தெளிவா எடுத்து வச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, படிச்ச காலேஜே ஃபேக்கா மாத்துனாங்க. டிகிரி வாங்கினாரானே தெரியல, அதுக்கு இன்னைய வரைக்கும் பெரிய கதை சொல்றாங்க. கட்டின பொண்டாட்டியை வந்து ஃபர்ஸ்ட் கல்யாணமே ஆகலன்னு சொல்லிட்டு எல்லா விஷயம் பண்ணிருக்காங்க. அப்புறம் விஷயம் வெளியே தெரிஞ்சதுக்கு அப்புறம் கம்முன்னு வேடிக்கை பாக்குறாங்க. இப்படி பொண்டாட்டியில இருந்து படிப்புல இருந்து குடும்பத்துல இருந்து எல்லாத்தையும் மாத்தி பேசினவங்களுக்கு தான் எதுல பிறந்தங்கிற விஷயத்த திருச்சி கூறுறதுல ஏதாவது, அதாவது தான் எதுல பிறந்தோம் எப்படி பிறந்தங்கிற விஷயத்த திருச்சி கூறுறதுல ஏதாவது வந்து கஷ்டம் இருக்க போதான். அடுத்தது இப்ப கூட நீங்க பாத்திருப்பீங்க, நரேந்திர மோடி வந்து இந்த ஜிஎஸ்டி பணத்தெல்லாம் திரும்ப கேட்கறதுக்கு இப்ப சொல்றாரு. எல்லாம் வந்து எங்க பணங்கிறாங்க, எங்க மாநிலம் எங்க பணம்ங்கிறாங்க. இது நம்ம நாட்டோடைய வளர்ச்சிக்கு பெரிய ஆபத்து. ஓகே, இதே நரேந்திர மோடி தான் 2012 சிஎம், குஜராத் சிஎம் இருக்கும் பொழுது நாங்க வந்து 60,000 கோடி கொடுக்குறோம், எதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு, ஆனா எங்க பணத்தை திரும்ப பெருசா கொடுக்க மாட்டேன்றாங்க, எங்க பணம் அப்படின்னு யார் சொல்றா? இதே நரேந்திர மோடி தான். இந்த நீட் எக்ஸாம் வேணான்னு யார் சொன்னா? சிஎம் இருக்கும் பொழுது இதே நரேந்திர மோடி தான். இந்த ஜிஎஸ்டி வேணான்னு யார் சொன்னா? இதே சிஎம் இருக்கும் பொழுது இந்த நரேந்திர மோடி தான். சோ இப்படிதான், இவ்வளவுதான் விஷயம், இவ்வளவுதான் நரேந்திர மோடி. சோ இதெல்லாம் நீங்க ஒரு பெருசா பார்க்கவே தேவையில்லை. இந்த RSS பாஜக இந்துத்துவ கும்பலுக்கு சாதி இருக்கணும், மதம் இருக்கணும்.
முன்னாள் பிரதமர் நேரு அவர்கள் தான் இடஒதுக்கீடுக்கு எதிராக இருந்தார். அதனாலதான் காங்கிரஸ் கட்சி பாத்தீங்கன்னாக்கா ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடுக்கு வந்துட்டு எதிராகவே செயல்பட்டு இருந்தாங்க. இப்ப தன்னோட அரசு தான் வந்துட்டு ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு முன்னுரிமை கொடுத்துட்டு வருது, அரசு திட்டங்களை பயனாளர்களாக அவங்க இருக்கிறதுக்கானவே தங்களுடைய ஆட்சி தான் சொல்லிட்டு குடியரசுத் தலைவரா வந்து பாத்தீங்கன்னாக்கா பழங்குடி சமூகத்தை சேர்ந்த திரௌபதி முர்மு நாங்க நியமித்து காட்டியிருக்கோம்னு சொல்லிட்டு பெருமிதப்படுறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
சரி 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 சரி. திரௌபதி முர்மு வந்து பழங்குடியின பெண்ணு நாங்க தான் நியமிச்சிருக்கோம் பெருமிதப்படுறது சரி, நாங்க தான் பண்ணோன்னு சொல்றல, இதையும் சேர்த்து சொல்லு. அந்த அம்மா கணவனை இழந்தவங்க, என்னை பத்தி, அதாவது உங்க பாஷையில விதவை, இவங்க சமூகத்துல புறக்கணிக்கப்படணும். அதனாலதான் புதிய பாராளுமன்ற திறப்பு கட்டிட இது, அதாவது புதிய பாராளுமன்ற கட்டிட திறப்பு விழாவை அந்த அம்மாவை கூப்பிடல.
காரணம், அந்த அம்மா ஒரு விதவை, அந்த அம்மா ஒரு மிகவும் தாழ்த்தப்பட்ட, என்னை பொறுத்த தாழ்த்தப்பட்டவங்க யாரும் இல்லைன்னா இவனுங்களுடைய கண்டென்ட்ட சொல்ல வரேன், மிகவும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லு. இதையும் சேர்த்துதான் சொல்லணும். பாஜக RSS இதெல்லாம் சொல்லணும். ஒரு நாட்டின் முதல் குடிமகன், ஒரு நாட்டின் முதல் குடிமகன் வச்சுப்போமே, அவங்கள ஒரு பாராளுமன்ற கட்டிட திறப்பு விழாவுக்கு கூப்பிடலாம். இதை விட கேவலம், அநியாயம், அசிங்கம் எங்கேயாவது இருக்குமா? இதை விட அக்கிரமம் எங்கேயாவது இருக்குமா? வாய்ப்பு இல்லை. அப்ப நீ வந்து இப்படிப்பட்ட பழங்குடியின பெண்ணை நாங்கள் ஆக்கியிருக்கோம், நாங்கள் கிழிச்சிருக்கோங்கிறத விட அவங்க ஒரு விதவை, நாங்க கூப்பிடல, அவங்க ஒரு வந்து மிகவும் ஒடுக்கப்பட்ட சமூகமான பழங்குடியின சமூகம், அவங்க எல்லாம் தீட்டு ஒதுக்கி வைக்கப்படணும், நாங்க அதனால கூப்பிடல அப்படிங்கிற விஷயத்தை சேர்த்து சொல்றதுக்கு இந்த நரேந்திர மோடிக்கு திராணி இருக்கா அப்படின்னு நான் கேட்பேன்.
இல்ல, இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, எல் முருகன் அவர்களை வந்துட்டு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவரை அடையாளமா காட்டி நாங்க இவரை வந்துட்டு அமைச்சராக்கிறோம்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ராம்நாத் கோவிந்தி அதே மாதிரி வந்து நாங்க குடியரசுத் தலைவராக்கணும், திரௌபதி முர்மு அவர்களையும் நாங்க தான் குடியரசுத் தலைவர், ஒடுக்கப்பட்டவர்களை ஒரு அலங்கார பதவியை கொடுத்துட்டு இது பண்றாங்க. ஆனா ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பிள்ளைகள் படிக்கக்கூடிய அந்த கல்வி உதவித்தொகை ஸ்காலர்ஷிப்ல பெரும்பளவு ஒன்றிய பிரதமர் நரேந்திர ஆட்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா கை வைத்து தூக்கி இருக்கிறாங்க. அதை பத்தி கேள்விக்கு பதில் கேட்டாக்கா அதுக்கு பதில் சொல்லாம மழுப்பிட்டு போறாங்களே, இந்த போக்கை எப்படி பாக்குறீங்க?
அண்ணா ஆமா, நான் படிக்க கூடாதுண்ணா, நீ ஏன் படிக்கிற? உன் சாதி பிள்ளைங்களா ஏன் படிக்குது? ஏன் படிக்கணும் நாம? அப்ப நாமெல்லாம் படிச்சா செருப்பு யார் தைக்கிறது?
அப்ப சாகாவுக்கு போயிட்டாங்க, சாகாவுக்கு தான் போகணுங்க.
நாமெல்லாம், ஆமா, நாமெல்லாம் படிச்சா செருப்பு யார்? ஆமா, இப்ப இதே வார்த்தை சீமான் சொல்லிட்டு இருக்கான். இவனெல்லாம் என்ன பண்றதுனே தெரியல, சீமான்லாம் என்ன சொல்றதுனே தெரியல. இவன் வீட்டு பொண்ண மட்டும் கான்வென்ட்ல படிக்கணும், இல்லாத மட்டும் போயிட்டு மாடு மேய்க்கணுமா? என்னடா உன் கதை? எல்லாரும் டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்பட்டா ஆசைப்படணும், அப்படி ஆசைப்பட்டா படிக்கணும், இது அவரவர் உரிமை. அதானே உண்மை. என்ன உங்க பசங்களா இருந்தானே, யாரா இருந்தானே, டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அதுக்கேற்ற படிப்பை படிக்கணும், இது அவன் உரிமை. ஒண்ணு. இவனுங்க கண்டென்ட் என்ன, ஏன் படிக்கிற? இப்ப நீலாம் படிக்கப்பட செருப்பு யார் தப்பா, பாத்திரம் யார் விளக்குவா, பஞ்சர் யார் போடுவா, கார் யார் தொடப்பா, ரோடு யார் போடுவா, இது யார் யாரு மாடு மேய்ப்பா, யார் களை வெட்டுவா, யார் கட்டடம் கட்டுவா, இப்படிங்கிற நோக்கம் இவனுக்கு நோக்கம். அதனாலதான் ஸ்காலர்ஷிப்ல, அதனாலதான் நீட்டு, அதனாலதான் பசங்க படிக்கணும்னு நினைக்கிற விஷயமான நீட்ல கை வைக்கிறானுங்க, ஸ்காலர்ஷிப்லயும் கை வைக்கிறானுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங்க்கும் வரும். அப்ப அவன் சொல்லுவானுங்க, ஏன் நம்ம பிள்ளைங்களா இன்ஜினியரிங் தான் படிக்கணுமா? அப்பையும் கை வைப்பானுங்க. அடுத்தது ஆர்ட்ஸுக்கு வருவானுங்க, ஏன் நம்ம பிள்ளை ஆர்ட்ஸ் தான் படிக்கணுமா? அப்புறம் அடுத்தது +1 +2 ஆப்பு வைப்பானுங்க, ஏன் நம்ம புள்ள +1 +2 தான் படிக்கணுமா? ஏன் இது ஸ்கூல் போய் தான் ஆகணுமா? ஏன் ஆடு மேய்ச்சானா மாடு மேய்ச்சானா நமக்கு தான் நல்லா இருக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுதான் குலக்கல்வி. இதை வந்து மையமா கொண்டு உருவாக்கப்பட்டதுதான் புதிய கல்விக் கொள்கை திட்டம்.